வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம்.
ஆமா, சூப்பரா இருக்கும்.
எல்லாருக்குமே அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
ஆமா, சூப்பரா இருக்கும்.
இன்றைக்கி நம்ம குடும்பத்தில் ஒருத்தவங்களுக்கு பர்த்டே. ஸோ அதனால் அவுட்டிங் போனோம் இன்றைக்கி. யாருக்குன்னு கெஸ் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள்.
ஹாப்பி பர்த்டே எங்க அம்மாவுக்கும், எங்க பாட்டிக்கும், எங்க அண்ணனுக்கு, எங்க அப்பாவுக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
அன்னை நாள் வாழ்த்துக்கள்.
எல்லா அம்மாவுக்கும் எல்லா பாட்டிக்கும்.
எல்லா அம்மாவுக்கும் எல்லா பாட்டிக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
அன்னையர் வாழ்த்துக்கள்.
அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
அன்னையர் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கும். Happy birthday.
அதனால் வெளியில் வந்திருக்கோம்.
அதனால வெளியில வந்து சிக்கன் கறி சாப்பிட போறோம்.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டாடா, பாய்.